அதிகாரம் மக்கட்பேறு. குறள் 63. தம்பொருள் என்பதம் மக்கள் அவர்பொருள் தந்தம் வினையான் வரும். தம்பொருள் ஒருவருடைய உண்மையான செல்வம். என்பதும் அம்மக்கள் அது அவருடைய நல்ல பிள்ளைகளே. அவர் பொருள் பிள்ளைகளின் தனிப்பட்ட சிறப்புகள், பண்புகள். தந்தம் வினையான் வரும் பெற்றோர் செய்த நல்லொழுக்க வாழ்வின் உருவாகும். செல்வம் காலத்தோடு அழியும். ஆனால் பிள்ளைகள் நல்லொழுக்கம், அறிவு, குணநலன் கொண்டவர்களாக இருந்தால் அது தலைமுறையெல்லாம் நிலைத்து நிற்கும். எனவே பெற்றோர்கள் தங்கள் வாழ்வில் செய்கிற நல்ல செயல்களே பிள்ளைகளின் வாழ்வில் பிரதிபலிக்கும். மக்களே பெற்றோரின் செல்வம். அவர்கள் நற்பண்புகள் மற்றும் நல்லொழுக்கங்கள் பெற்றோரின் நல்வினையின் விளைவு. நன்றி.